Hi all, welcome back to Impulse Coaching Institute YouTube channel. இன்னைக்கு நம்ம ஜூலை 3 and 4க்கான கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போறோம். தினம் ஒரு குறள். நம்ம டிஎன்பிஎஸ்சி சிலபஸ்ல திருக்குறளுக்கு 25 அதிகாரங்கள் கொடுத்திருக்கிறாங்க. அதுல கேள்வி அப்படின்ற அதிகாரத்துல இருந்து இன்னைக்கான குறள், செவிக்குணவில்லாத போது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும். இதனுடைய விளக்கம், செவிக்கு உணவாகிய கேள்வி கிடைக்காத போது வயிற்றுக்கும் சிறிது உணவு இடப்படும். செவிக்கு உணவு எது அப்படின்னா கேள்வி. சோ அது கிடைக்காத போது வயிற்றுக்கும் சிறிது உணவு அப்படிங்கிறது கொடுக்கப்படும் அப்படிங்கிறது தான் அந்த குறளுடைய விளக்கமா இருக்குது. நெக்ஸ்ட், இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் பாக்குறதுக்கு முன்னாடி நேத்து என்ன கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோம் அப்படிங்கறத ஒரு ரீகால் பார்த்தரலாம். கண்ட்ரி வித் ஹையஸ்ட் ரெமிட்டன்சஸ். எந்த கண்ட்ரி வந்து ஹையஸ்ட் ரெமிட்டன்சஸோட இருக்குது அப்படின்னா அது வந்து இந்தியா. அதாவது இது என்ன ரிப்போர்ட் அப்படின்னா வேர்ல்டு மைக்ரேஷன் ரிப்போர்ட் 2024. அதன்படி இப்போ வெளிநாட்டுல இப்ப நம்ம இந்தியர்கள் வந்து வெளிநாட்டுல எல்லாம் ஒர்க் பண்றாங்க அப்படின்னா அங்க இருந்து நம்ம சொந்த நாட்டுக்கு எவ்வளவு பணம் அனுப்புறாங்க அப்படிங்கறத ரெமிட்டன்சஸ் சொல்றோம். அந்த வரிசையில பாக்குறப்போ எந்த கண்ட்ரில ஹையஸ்ட் ரெமிட்டன்சஸ் இருக்குது அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்தியா தான் வந்து அதுல டாப்ல இருக்காங்க அப்படிங்கறத நம்ம பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் ஏஐ ப்ரிப்பேர்ட்னஸ் இண்டெக்ஸ். இந்த இண்டெக்ஸ் வந்து ரிலீஸ் பண்றது யாரு அப்படின்னா இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட். இந்த இண்டெக்ஸ் படி பாக்குறப்போ டாப்ல இருக்கிறது யாரு அப்படின்னா சிங்கப்பூர். இந்தியா வந்து 72nd பிளேஸ்ல வந்து இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் நம்பி நாராயணன். நம்பி நாராயணன் அவர்கள் வந்து ஏன் நியூஸ்ல இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இவர் வந்து இவருடைய சுயசரிதை அப்படிங்கறத எழுதியிருக்கிறாரு. அதாவது ஆட்டோபயோகிராஃபி அப்படிங்கறத எழுதியிருக்கிறாரு. சோ அந்த புத்தகத்துடைய பெயர் என்ன அப்படின்னா விண்வெளி தழும்புகள் அப்படிங்கறது அந்த புத்தகத்துடைய பெயர். ஏன்னா இப்ப புக்ஸ் அண்ட் ஆத்தர்ஸ் அப்படின்ற ஒரு கேட்டகரி நம்ம கரண்ட் அஃபேர்ஸ்ல அந்த சிலபஸ்ல இருக்குது. ஸோ அதுல இருந்து நம்ம ரீசெண்டா எழுதலாம் 2024 TNPSC Group IV எக்ஸாம்ல நம்ம பார்த்திருப்போம். புக்ஸ் அண்ட் ஆத்தர்ஸ் பத்தி கொஸ்டின்ஸ் வந்திருக்கும். ஸோ நம்பி நாராயணன் அவர்களுடைய பயோகிராஃபி புக் நேம் என்ன அப்படின்னா விண்வெளி தழும்புகள் அப்படிங்கிறது தான் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் ரவி அகர்வால். ரவி அகர்வால் வந்து ஏன் நியூஸ்ல இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா Central Board of Direct Taxes உடைய சேர்மனா ரவி அகர்வால் அவர்களை வந்து அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். Next National Doctors Day. National Doctors Day வந்து நம்ம என்னைக்கு செலிப்ரேட் பண்றோம் அப்படின்னா ஜூலை 1 தான் வந்து நேஷனல் டாக்டர்ஸ் டே வந்து செலிப்ரேட் பண்றோம். ஏன் வந்து ஜூலை 1 செலிப்ரேட் பண்றோம் அப்படின்னா பிதான் சந்திரராய் அவர்களுடைய பிறந்த தினத்தை தான் நம்ம நேஷனல் டாக்டர்ஸ் டேவா ஜூலை 1 வந்து செலிப்ரேட் பண்றோம். ஸோ இந்த வருஷத்துடைய தீம் என்ன அப்படின்னா healing hands and caring hearts அப்படிங்கிறது தான் இந்த வருஷத்துடைய நேஷனல் டாக்டர்ஸ் டேவுடைய தீமா இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். நெக்ஸ்ட் இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ்குள்ள போயிடலாம். KEEZHADI EXCAVATION SITE, Keezhadi அகழ்வாராய்ச்சி இடம். இந்த கீழடி வந்து இப்ப ஏன் நியூஸ்ல இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இப்ப கீழடியில ஒரு 10ஆம் கட்ட அகழாய்வு அப்படிங்கிறது நடந்துகிட்டு இருக்குது. சோ கீழடியில இப்ப எத்தனாவது கட்டம் அகழாய்வு அப்படிங்கிறது நடக்குது அப்படின்னா 10ஆம் கட்ட அகழாய்வு அப்படிங்கிறது நடக்குது. இந்த கீழடி அப்படிங்கிறது எங்க இருக்கு, இந்த எக்ஸ்கவேஷன் சைட் எங்க இருக்கு அப்படின்னா சிவகங்கை மாவட்டத்துல வந்து இருக்குது. சோ இப்ப இதுல என்ன இப்போ ரீசெண்டா எக்ஸ்கவேட் பண்ணிருக்காங்க அப்படின்னா ஒரு மீன் உருவம் பொறிக்கப்பட்ட சிவப்பு வண்ண பானை ஓடுகள், சிவப்பு வண்ண பானை ஓடுகள்ல மீன் உருவம் பொறிக்கப்பட்ட அந்த ஒரு பார்ட் அப்படிங்கிறது இந்த கீழடி எக்ஸ்கவேஷன் சைட்ல வந்து எடுக்கப்பட்டிருக்குது அப்படிங்கறத இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட் Jyothi Yarraji. Jyothi Yarraji அவர்கள் வந்து ஏன் நியூஸ்ல இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா first Indian 100 metre hurdler to participate in Olympics. அதாவது first Indian 100 metre athlete வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஒலிம்பிக்ஸ்ல பார்ட்டிசிபேட் பண்றாங்கன்னா அது யாரு அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா அது வந்து ஜோதி யாராஜ் அப்படிங்கறத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். Next PN Gangadhar. PN Gangadhar அவர்கள் வந்து எப்ப நியூஸ்ல இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நேஷனல் மெடிக்கல் கமிஷனுடைய சேர்பர்சனா வந்து இவர் அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம இங்க பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். சோ இது வந்து டைரக்ட் ஒன் லைனர்லயே கேட்கலாம். நேஷனல் மெடிக்கல் கமிஷனுடைய சேர்பர்சனா யார் அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா PN Gangadhar அவர்களை வந்து அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க அப்படிங்கறத நம்ம இங்க பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். Next Maitri exercise. இந்த மைத்ரி எக்ஸசைஸ் அப்படிங்கிறது எந்த ரெண்டு நாட்டுக்கிடையில நடக்கக்கூடிய ஒரு மிலிட்டரி எக்ஸசைஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இது வந்து India and Thailand. India and தாய்லாந்துக்கு இடையில நடக்கக்கூடிய கூட்டு ராணுவ பயிற்சி தான் இந்த மைத்ரி அப்படிங்கிறது. சோ மைத்ரி எக்ஸசைஸ் அப்படிங்கிறது ஒரு joint military exercise India and தாய்லாந்துக்கு இடையில நடக்கிறது அப்படிங்கறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கணும். Next Denmark. இப்ப ஏன் Denmark வந்து நியூஸ்ல இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இது first country in the world to impose livestock emission carbon tax. அதாவது ஒவ்வொரு கண்ட்ரில எந்த அளவுக்கு கார்பன் அப்படிங்கிறது எமிட் ஆகுதோ அந்த கார்பனை பொறுத்து அவங்க வந்து டாக்ஸ் அப்படிங்கறத கலெக்ட் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் டைம் எந்த கண்ட்ரில வந்து இப்ப மாட்டுடைய கழிவுகள்லாம் இருக்குது இல்லையா, அந்த கழிவுகள்ல இருந்து கார்பன் அப்படிங்கறது எமிட் ஆகுமா, அந்த கார்பனுக்கு இவங்க வந்து டாக்ஸ் அப்படிங்கறத போட்டிருக்காங்க. அது எந்த கண்ட்ரி அப்படின்னு கேட்டாங்கன்னா அது வந்து Denmark அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட் சோ இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் அவ்வளவுதான். இன்னைக்கு என்ன கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோம் அப்படிங்கறது ஒரு ரிவிஷன் பார்த்தரலாம். KEEZHADI EXCAVATION SITE. இந்த KEEZHADI EXCAVATION SITE வந்து இப்ப 10ஆம் கட்ட அகழாய்வு அப்படிங்கறது நடந்துகிட்டு இருக்குது. இதுல வந்து மீன் உருவம் பொறிக்கப்பட்ட சிவப்பு வண்ண பானை ஓடுகள் அப்படிங்கறது கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. அதனால இது நியூஸ்ல இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துப்போம். இந்த KEEZHADI EXCAVATION SITE அப்படிங்கிறது எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்குன்னு கேட்டாங்கன்னா சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட்ல இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்துப்போம். நெக்ஸ்ட் ஜோதி யாராஜ். ஜோதி யாராஜ் அவர்கள் வந்து ஏன் நியூஸ்ல இருக்காங்க அப்படின்னா first Indian 100 metre hurdler to participate in the Olympics. ஒலிம்பிக்ஸ்ல participate பண்ணக்கூடிய first Indian 100 metre hurdler அப்படிங்கிறது ஜோதி யாராஜ் அப்படிங்கறத நம்ம பார்த்திருப்போம். Next PN Gangadhar. National medical கமிஷனுடைய சேர்பர்சனா யார் அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னா PN Gangadhar அவர்களை வந்து அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு நம்ம இங்க பார்த்திருப்போம். Next Maitri exercise. இந்த மைத்ரி அப்படிங்கிறது ஒரு ஜாயிண்ட் மிலிட்டரி எக்ஸசைஸ். எந்த ரெண்டு நாட்டுக்கு இடையில அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்தியா அண்ட் தாய்லாந்துக்கு இடையில அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். Next Denmark. Denmark வந்து ஏன் நியூஸ்ல இருக்கு அப்படின்னா ஃபர்ஸ்ட் கண்ட்ரி, வேர்ல்டுலயே ஃபர்ஸ்ட் கண்ட்ரி இந்த மாட்டு கழிவுகள்ல இருந்து கார்பன் எமிட் ஆகுது அப்படின்னா அந்த கார்பனுக்கு தகுந்த மாதிரி டாக்ஸ் அப்படிங்கறது கலெக்ட் பண்றதுல வேர்ல்டுலயே ஃபர்ஸ்ட் டைம் யார் கலெக்ட் பண்றாங்க அப்படின்னா Denmark வந்து கலெக்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். ஸோ நெக்ஸ்ட், ஸோ இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் அவ்வளவுதான். நம்ம யூடியூப் சேனல்ல ரெகுலரா கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோஸ் அப்படிங்கறத அப்லோட் பண்ணிட்டு வரோம். ஸோ நீங்க யாராவது காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ரெகுலரா நம்ம வீடியோஸ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது மட்டும் இல்லாம நம்ம இம்பல்ஸ் TNPSC அப்படிங்கிற டெலிகிராம் சேனல்ல மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாத்தையுமே கம்பைல் பண்ணி PDF ஆவும் ப்ரொவைட் பண்ணிட்டு வரோம். ஸோ அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். Thank you.